Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. ஈஸியாக ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை, இடியாப்பம், புட்டு, அரிசி ரொட்டி இதையெல்லாம் செய்யறதுக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா? அப்போ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதோட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் என்னென்னலாம் செஞ்சேன் அப்படிங்கிறத ஒரு vlog மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அன்னைக்கு பாப்பாக்கும் ஸ்கூல் இருந்தது, அவருக்கும் டியூட்டி இருந்ததுனால காலையிலே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் பாப்பா வந்ததுக்கு அப்புறம் 7 o'clock மேலே தான் நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதாக இருந்தது. ஸோ காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு நிறைய டைம் இருந்தது. பார்த்தா கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ஒரு 1 hour வந்து நம்ம மேலே garden உக்கு போயிடலாம் அப்படின்ட்டு மேலே garden உக்கு வந்து கொஞ்சம் அந்த தேவையில்லாத செடியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டேன். மார்னிங் டைமில் garden உக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஆனால் அது வந்து ரெகுலராக நம்மளால் வந்து பண்ண முடியாது. லீவ் டேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே நல்லா வெயில் வந்துடும். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி க்ளவுடியாக இருந்தது. சரி இதுதான் டைம் அப்படின்ட்டு நான் மேலே வந்துட்டு 1 hour spend பண்ணிட்டு சின்ன சின்ன இந்த மாதிரி களை எடுக்கிறது, இந்த செடியில் இருக்கிற பழுத்த இலைகளெல்லாம் எடுக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போனேன். ஈவினிங் 7 o'clock மேலே தான் நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம். அதுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வேலை இல்லை. கொழுக்கட்டை, சுண்டல் இதை ரெண்டு தான் செய்ய போகிறோம். பழங்களெல்லாம் வச்சு கும்பிட போகிறோம். ஆனால் நிறைய நமக்கு டைம் இருக்குது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது சரி நம்ம மந்த்லி கிளீனிங்கை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக ஹாலையும் டைனிங் ஹாலையும் மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணேன். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஏதாவது ஒரு சாட்டர்டே வந்து கீழே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன், மேலே வந்து ஒரு சாட்டர்டே க்ளீன் பண்ணுவேன். ஆனால் அது கொஞ்சம் ஓவர் பேர்டனாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அதுக்கே சரியாக போகிற மாதிரியும் ஃபீல் ஆனதுனால நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா ஒரு Saturday hall, dining hall clean பண்ணுவேன், ஒரு சாட்டர்டே பெட்ரூம், ஒரு சாட்டர்டே கிச்சன், ஒரு சாட்டர்டே மேலே, இந்த மாதிரி 4 சாட்டர்டேஸையும் பிரித்து நம்ம ஒவ்வொரு சாட்டர்டேவும் பண்ணும்போது அது வந்து ஒரு 1 hour 2 ஹவர்ஸில் எல்லா வேலையுமே முடிஞ்சிடுது. ஓவர் பேர்டனாக இல்லாமல் ரிலாக்ஸாகவும் இருக்குது. நம்ம ஹாலிடேஸையும் என்ஜாய் பண்ண முடியுது.
நம்ம வீட்டுக்கு வர்ற நிறைய பேர் கேட்குற கேள்வி, எப்படி வந்து நீங்கள் இவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறீங்க, ஆள் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஆனால் வந்து ஆளையும் வச்சுக்கல, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னும் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் தான். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரே சாட்டர்டேல நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இன்னொரு முடிவு நம்ம எடுத்து ரிலாக்ஸாக பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக அந்த வேலையும் முடியும். ஓவர் பர்டனாக இல்லாமல் நம்மளும் ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலுமே, அது ஈவன் சின்ன வேலையாக இருந்தாலும் இல்லை எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலுமே, நம்ம வந்து சரியாக ஒரு ப்ராப்பரான பிளானிங்கோட அதை ஆர்கனைஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் தான் ஆகும். நம்ம வந்து ஓவர் பேர்டன் இல்லாமல் ஸ்மார்ட்டாக அதை எப்படி செய்யறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அந்த வேலையும் செய்யணும், நமக்கும் வந்து ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நம்மளால செஞ்சு முடிக்க முடியும். டைனிங் ஹால் எல்லாமே டஸ்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஆல் பர்பஸ் லிக்விட் நம்ம வீட்டிலே செய்வோம் இல்லைங்களா, அதை வச்சு எல்லாத்தையுமே ஸ்ப்ரே பண்ணி வைப் பண்ணி விட்டுட்டேன். இந்த டேபிள் ரன்னர் நான் இப்போ போட்டுட்டு இருக்கிறது வந்து நான் யூஸ் பண்ணாத பழைய சேரீயில் ஸ்டிச் பண்ணது தான். இந்த மாதிரி நான் வந்து நிறைய யூஸ் பண்ணாத விஷயங்களை வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவேன். அவ்வளோ சீக்கிரமாக அது தேவைப்படாது அப்படின்னு தூக்கி போட மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்பேன். அது யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னா தான் வெளியில் தூக்கி போடுவேன். இந்த பாட்டில் வந்து என்னோட ஃப்ரெண்டு எனக்கு கொடுத்தது. அதில் வந்து மணி பிளான்ட் வச்சு வச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்கரேஷன் செய்யறது அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை அதை எப்படி யூஸ் பண்ணால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி யோசிச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் டெக்கர் பண்ணி வச்சுப்பேன். அவ்வளோதான், டைனிங் ஹாலில் எல்லா வேலையும் முடிஞ்சது. அவ்வளோதான். அடுத்து வந்து ஹால் க்ளீன் பண்ணலான்னு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி சில இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் நான் வந்து ஹாலில் அங்கே ஒன்றுமா இங்கே ஒன்றுமா வச்சுருக்கிறேன். அதை எல்லாத்தையுமே நான் 15 டேஸ் ஒன்ஸ் வந்து எடுத்து சன் பாத்துக்காக வைக்கிறது வழக்கம். அந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு வந்து வெளியே வச்சுட்டேன். இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து லைட்டாக சன்லைட் வர்ற இடத்துல தான் வச்சிருக்கிறேன். ஏன்னா இது டைரக்ட் சன்லைட் வர்ற இடத்துல வச்சோம்னா இது நிழல்ல இருந்து பழகுனதுனால சீக்கிரமாகவே வாடி போயிடும். அதனால லைட்டாக சன்லைட் வர்ற இடத்துல வச்சு அந்த அரிசி கழுவுன தண்ணி இருந்தது, அதை வந்து நான் ஊற்றி விட்டுட்டு செடி எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி விட்டுட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாகவே இதை வந்து ஈவினிங் வரைக்கும் இங்கே வச்சுட்டு திரும்ப ஈவினிங் தான் நான் இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்க போகிறேன்.
எனக்கு இப்போ டைனிங் ஹால் க்ளீன் பண்ணுறதுக்கு 1 hour ஆச்சு. இப்போ ஹால் க்ளீன் பண்ணணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 hour இல்லை 1.5 hour அவ்வளோதான் ஆகும். இப்போ 2.5 ஹவர்ஸில் வந்து நம்மளோட க்ளீனிங் ஒர்க் வந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம கூட்டிட்டு மாப் போட்டோம்னா மதியத்துக்குள்ளவே நம்ம இந்த க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம ஈவினிங்காக பூஜைக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணோம்னா போதுமானதாக இருக்கும். விநாயகரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி, கணேசா சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடுறோம். சின்ன வயசுல எனக்கு விநாயகர் எப்படி உருவானார் அப்படின்னு வந்து ஒரு கதை சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த கதையை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பார்வதி அம்மா அந்த புறத்துல குளிக்க போகும்போது மண்ணுல ஒரு உருவத்தை செஞ்சு அதுக்கு உயிர் கொடுத்து உள்ள யாரும் வராம பாத்துக்கோ அப்படின்னு கட்டளை இட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரியும், சிவபெருமான் அந்த நேரத்துல அங்க வந்து சிவபெருமானையே உள்ள விடாம அந்த பிள்ளையார் வந்து தடுத்ததாகவும், கோவப்பட்ட சிவபெருமான் வந்து பிள்ளையாரோட தலையை வெட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும், இதை வந்து பார்த்த பார்வதி பயங்கரமா கோவப்பட்டு சிவபெருமான் கிட்ட சண்டை போட்டதாகவும், சிவபெருமான் வந்து அந்த குழந்தைக்கு நான் உயிர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலது பக்கமா படுத்திருக்கிறவங்களோட தலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதாகவும், அப்படி போய் பார்க்கும்போது யாருமே வலது பக்கம் படுக்கல, ஒரு யானை மட்டும் படுத்திருந்தது. அந்த தலையை எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு வந்து வச்சு உயிர் கொடுத்ததுனாலதான் அவர் வந்து யானை முகமா இருக்கிறாரு அப்படின்னு வந்து சின்ன வயசுல ஸ்டோரியை கேள்விப்பட்டிருக்கேன். எத்தனை பேர் இதை கேள்விப்பட்டிருக்கிறீங்கன்னு தெரியல. நீங்க இந்த ஸ்டோரியை கேட்டிருந்தீங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, கேட்கலன்னா நோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலும் முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு விநாயகரை நினைச்சிட்டு நம்ம செஞ்சோம்னா அது வந்து சக்சஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் எதுவாக இருந்தாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவர் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. விநாயகர் வந்து சமயோஜித புத்தி நிறைந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒரு ஸ்டோரியை நம்ம சொல்லலாம். இதுவும் நான் அந்த சின்ன வயசுல கேள்விப்பட்ட ஸ்டோரி தான். ஔவையார் ஞான பழத்தை சிவனுக்கும் பார்வதிக்கும் பரிசா தரும்போது அந்த பழத்தை விநாயகருக்கு தர்றதா இல்ல முருகருக்கு தர்றதா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் வந்து அவங்களுக்குள்ள வரும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காம்படிஷன் வச்சாங்களாம். அந்த காம்படிஷன் என்னன்னா, இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் வந்து பரிசா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாம். அப்ப வந்து முருகப்பெருமான் தன்னோட மயில் வாகனத்தை எடுத்துட்டு உடனே உலகத்தை சுத்த கிளம்பிட்டாராம். விநாயகரோட வாகனம் எலி. அவருக்கு தெரியும் இதுல நம்ம போனோம்னா கண்டிப்பா வின் பண்ண முடியாதுன்னு. அப்பா ஒரு சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணி அவங்க அப்பா அம்மாவையே சுத்தி வந்தாராம். ஏன் நீ வந்து உலகத்தை சுத்தாம எங்களை சுத்துற அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நீங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவரோட சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணி அந்த ஞான பழத்தை பரிசா பெற்றாரு. அதனாலதான் கோவப்பட்டு வந்து பழனியில போய் கோமலை தாண்டியா முருகப்பெருமான் நின்னாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரியும் நமக்கு தெரிஞ்சதுதான். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சுட்டு மதியம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயந்தரம் பூஜைக்காக ரெடி ஆயாச்சு. இப்போ சுண்டலுக்காக வேக வச்சுட்டு சாமி பாத்திரங்கள் எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் கட்டி முடிச்சு கொழுக்கட்டெல்லாம் ரெடி பண்ணோம்னா அவங்க வரவும் நம்ம பூஜை செய்யறதுக்கும் சரியா இருக்கும். இப்போ நம்ம பூரணம் செய்யறதுக்காக கடலக்கொட்டை கொஞ்சமும் எள்ளு கொஞ்சமும் மிக்ஸ் பண்ணி வெல்லத்தோட மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு பூரணம் ரெடி ஆகிடும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட அரிசி மாவு இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த மாவை எடுத்து சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சோன்னா நமக்கு கொழுக்கட்டைக்கான மாவு வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். இந்த அரிசி மாவு ஒன்று இருந்தாலே நம்ம வந்து இடியாப்பம், கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா அரிசி அடை இதையெல்லாம் நினச்ச நேரத்தில் டக்குன்னு செய்ய முடியும். இது வந்து ஆல்ரெடி எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோவில் நான் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த ரேஷன் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதில் தான் இதை செஞ்சுருக்கேன். நல்லா 6 மணி நேரம் அரிசியை ஊற விட்டு அதுக்கப்புறம் நிழல்லையே இந்த மாதிரி வந்து ஆற விட்டுடணும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போதே நம்ம அதிர்சம் அதுக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கையில் ஒட்டாத மாதிரி அரிசி இருக்கும்போது அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஜலிச்சு கிடைச்ச நொய்யை திரும்பவும் அந்த அரிசியோடு சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதே மாதிரி எல்லா அரிசியும் அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை ஆவியில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வந்து வேக விட்டுறணும்.
இந்த மாதிரி செய்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறுமனே அரிசியை வாஷ் பண்ணி வெயிலில் போட்டு அப்படியே அடித்து மாவு எடுத்து கொழுக்கட்டையோ இல்லை இடியாப்பமோ செய்வாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். கொழுக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்தில் உடஞ்சி உடஞ்சி வரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஆவி வச்சு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இடியாப்பமோ கொழுக்கட்டையோ ரொம்ப சாஃப்டாகவும் வரும், உடையவும் உடையாது. கரெக்டாக 15 நிமிஷம் ஆவியில் வச்சு இந்த மாதிரி எடுத்து கொட்டி கட்டியெல்லாம் உடச்சி விட்டு வெயிலில் நல்லா காய விட்டுருங்க. வெயிலில் காய வைக்கும் போது இந்த மாதிரி மூடி வச்சு காய வைங்க, இல்லாட்டி காற்றடிச்சு அந்த மாவெல்லாம் பறந்து போயிடும். காய வச்சு எடுத்து திரும்பவும் இதை ஒரு முறை மிக்சியில் அடித்து ஜலிச்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த மாவு வந்து 1 மந்த்து கூட எதுவுமே ஆகாது, சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி மாதிரி தான் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான மாவு கிடைக்கும். இதில் நம்ம செய்யும் போது ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி மட்டும்தான் செய்வீங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்காக தேவையான அளவுக்கு மாவு எடுத்து அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஹாட் வாட்டர் போட்டு பிசைஞ்சு எடுத்தோம்னா சூப்பரான சாஃப்டான மாவு வந்து நமக்கு கிடைச்சிரும். இந்த மாவில் செய்யும் போது அந்த கொழுக்கட்டை உடையிறதோ இல்லை வந்து ஹார்டாக இருக்கிறதோ அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் வராமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இதையெல்லாம் செஞ்சு முடிக்கவும் பாப்பாவும் அவரும் வர்றதுக்கும் சரியாக இருந்தது. பூஜையும் வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.